வணக்கம், நான் வெற்றிவேல் செழியன், மக்கள் அதிகாரம் மாநில செயலாளர். அன்பார்ந்த தோழர்களே, ஜனநாயக அரசியல் சக்திகளே, வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பாசிச எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னேறி வருகின்ற எமது அமைப்பான மக்கள் அதிகாரத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ராமசுப்பு அரங்கத்தில் நடக்கவிருக்கின்றது. அன்பார்ந்த தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாசிச எதிர்ப்பு போரில் நாங்கள் முதல் முதலாக ஆர்எஸ்எஸ், பிஜேபி, அம்பானி, அதானி பாசிசத்தை முறியடிப்போம் என்ற ஒரு பெரிய மாநாட்டை, அரசியல் மாநாட்டை சென்னையில் நடத்தினோம். பல்வேறு ஜனநாயக சக்திகளும் உழைக்கின்ற மக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதன் பிறகு ராமர் கோயில் கட்டுகின்ற நடவடிக்கையின் போது மவுண்ட் ரோட்டில் இருக்கின்ற சென்னையில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து இது Tamilnadu டின் மரபை உயர்த்தி பிடித்தோம். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அதாவது இதற்கு முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வீழாது Tamilnadu துவளாது போராடு என்ற தலைப்பில் Tamilnadu டினுடைய பார்ப்பனிய சமஸ்கிருத எதிர்ப்பு மரபை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு மாநாட்டை நடத்தினோம். அதுவும் மக்களால் சிறப்பிக்கப்பட்டது. ஜனநாயக சக்திகள் அனைவரும் கலந்து கொண்டு மாநாட்டை வாழ்த்தி பேசினார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் போது குறிப்பாக மக்கள் கோரிக்கையை மையப்படுத்தி இந்த அரசு கட்டமைப்பில் எப்படி இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியை வீழ்த்த முடியாது, ஆகவே மக்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மாற்று கட்டமைப்பு தேவை என்ற அடிப்படையிலும் ஒரு வெளியீட்டை கொண்டு வந்து பல ஆயிரம் வெளியீடுகளை மக்கள் மத்தியிலும் ஜனநாயக சக்திகளையும் கொண்டு சேர்த்தோம். வேண்டாம் பிஜேபி, வேண்டும் ஜனநாயகம், கோடி மக்களிடம் கொண்டு செல்வோம் என்ற தலைப்பு மக்களை பற்றி கொண்ட தலைப்பாக மாறியது. அதன் பிறகு கடந்த மாதத்தில் திருப்பரங்குன்றம் மலையை அங்கே மதக்கலவர சூழலை உருவாக்க எண்ணிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பலை முறியடிக்கும் வகையில் அங்கே அரிட்டாபட்டியும் ஜல்லிக்கட்டையும் மீட்டோம், முருகனை மீட்போம், கருப்பனை காப்போம் என்ற தலைப்பில் நோட்டீஸும் பிரசுரங்களும் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் விநியோகித்து களத்தில் இறங்கி மக்களை சந்தித்து இந்த பிரச்சாரத்தை கொண்டு சென்றோம். பல காணொளிகளை வெளியிட்டோம். வெளியிட்டு மத நல்லிணக்கத்தை உருவாக்கும் வகையில் அவர்களுடைய மோசடி திட்டத்தை, மத வெறுப்பு திட்டத்தை முறியடிக்கும் வகையிலே அந்த பிரச்சாரத்தை களத்தில் இறங்கி சென்றோம். களத்தில் காவல்துறையோடு மோதல் ஏற்பட்ட சூழலிலும் மக்கள் நம்மளை சூழ்ந்து நின்று பாதுகாத்தார்கள், மக்கள் வரவே வரவேற்றார்கள். ஆகவே இந்த போராட்டம் என்பதும் இந்த பார்ப்பன எதிர்ப்பு போராட்டத்தில் இந்த ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய நடவடிக்கைக்கு எதிரான போராட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமாக இருக்கின்றது. அந்த வகையில் அனைத்து ஜனநாயக சக்திகளின் ஆதரவை பெற்றுதான் நாங்கள் இதையெல்லாம் நடத்தி வந்திருக்கின்றோம். அனைத்து ஜனநாயக சக்திகளும் உழைக்கும் மக்களும் ஆதரவு இல்லாமல் இது சாத்தியமில்லை என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த மதுரை மாநாட்டிற்கு அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். கருத்தரங்கம் நடக்கவிருக்கின்றது. அந்த கருத்தரங்கத்திற்கு பல்வேறு ஜனநாயக சக்தியின் தலைவர்கள் பேசவிருக்கின்றார்கள். அதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டிற்கு எங்களுக்கு அதிக நிதி தேவை இருப்பதால் நிதி தந்து உதவ வேண்டும் என்று மக்கள் அதிகாரத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.